Hello my dear ghosties and AP family, எல்லாருக்குமே வணக்கம். இந்த டெவில்ஸ் கிச்சன் அப்படிங்கிற ஒரு கோஸ்டிஸ் ஷோ வந்து நான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உறுதுணையாக இருந்தது அஞ்சலி பிரபாகரன் தான். ஸோ நான் அதை ஆரம்பித்ததுக்கப்புறமா நான் எதிர்பார்க்காத அளவுக்கு என்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டது அந்த ஷோ. இப்போது நம்ம 100 வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேன். 100 வீடியோ ப்ளஸ் 100K சப்ஸ்கிரைபர்ஸும் அதில் அடிக்க போகிறோம். ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு நம்மளோட சேனல் பார்த்துருப்பீங்க. 2025 ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தேன், பெட்டில் இருந்தேன். Because எனக்கு வைரல் ஃபீவர். என்னை தொடர்ந்து அப்படியே அர்ஜுனுக்குமே வந்து வைரல் ஃபீவர் வந்துருந்துச்சு. அவனை தொடர்ந்து அப்படியே அஞ்சலிக்கும் வந்துருச்சு. அடுத்தடுத்து நம்ம வீட்டில் வந்து எல்லாமே ஒரு மாதிரி நெகட்டிவாகவே இருந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொன்னீங்க, நம்ம ஏபி ஃபேமிலியில் இருக்கவங்களும் சரி கோஸ்டிஸும் சரி, அண்ணா நீங்கள் முதல்ல இந்த கோஸ்ட் ஸ்டோரி சொல்கிறத விடுங்கண்ணே, இதனால தான் என்னவோ உங்களுக்கு உங்களோட குடும்பத்தில் அடுத்தடுத்து ஏதோ நெகட்டிவ் வைப்பாக அந்த உங்களுக்கு வைரல் ஃபீவர் வந்ததுக்கு காரணமும் அதுவாக தான் இருக்கும். அர்ஜுனுக்கு வந்து வைரல் ஃபீவர், இந்த பன்றி காய்ச்சல் H1N1 அந்த வைரஸ் வந்ததுக்கு காரணமே அந்த கோஸ்ட் வீடியோவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அதை கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எனக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா, ஏன் கொஞ்ச நாள் விடணும், நம்ம தான் 100 ஸ்டோரி சொல்லிட்டோமே, இன்னுமே என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 ஸ்டோரிக்கு மேலே இன்ஸ்டாகிராமில் வந்துக்கிட்டே தான் இருக்குது, அதுக்கு மேலேயுமே வந்துக்கிட்டு தான் இருக்குன்னு நான் நிறைய இது சொல்லலை, என்கிட்டயுமே நிறைய ஸ்டோரிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நம்ம இதை இப்படியே கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேணாமா? ஏன்னா இவ்வளோ பேர் சொல்லும்போது நம்ம வீட்லேயும் இப்படி நெகட்டிவ் வைப்ஸாக இருக்கும்போது இது தப்பாக இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்த எல்லா ஏபி ஃபேமிலிக்கும் கோஸ்டிஸ்க்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். இதுக்கப்புறம் டெவில்ஸ் கிச்சனில் வந்து வீடியோ வருமான்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் யூடியூப்லேருந்து குவிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்க மாட்டேன். டெவில்ஸ் கிச்சன் ஷோவை மிஸ்டர் பிரபாகரனை குவிட் பண்ணுறதா ஒரு மைண்ட் எனக்கு இருக்குது. So I am so sorry ghosties, Devil's Kitchen show இதுக்கப்புறம் வராது, நான் குவிட் பண்ணிடுறேன் நீங்கள் சொன்னதுனால. பண்ணுவாங்க, எப்படிங்க பண்ணுவேன் நான்? நல்லா ஏமாந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஏன்னா இன்னைக்கு நான் அஞ்சலி பிரபாகரனை இதை சொல்லி தான் ப்ராங்க் பண்ண போகிறேன். அவள் வந்து இன்னைக்கு ஏதோ எங்கேயோ வந்து ஏதோ எக்ஸ்போ போட்டிருக்காங்க, அங்கே போயிட்டு நம்ம ஃபுல்லாக இன்னைக்கு ஷாப்பிங் பண்ண போகிறோப்பான்னு சொல்லி கூப்பிட்டா. இப்போ சாமரு நானே வந்துட்டு அடுத்த வீடியோவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க வந்து ஒரு பொண்ணு அனுப்பியிருந்தாங்க ஸ்டோரி வந்து குண்டக்க மண்டக்க, அதாவது முன்னாடி சொல்ல வேண்டியது பின்னாடியும், பின்னாடி சொல்ல வேண்டியது நடுவுலையும் இப்படி மாற்றி மாற்றி அனுப்புனா அதில் குழம்பி உட்காந்துருந்த மக்களே. அந்த நேரம் பார்த்து வாப்பா கிளம்புவோன்னு சொல்லிட்டு அர்ஜுனையும் கூப்பிட்டு குளிக்க வைக்கிறதுக்காண்டி உள்ளே போயிருக்கிறா. ஸோ அவள் வரதுக்கு முன்னாடி அர்ஜுன் மேபி குளிச்சிருப்பான்னு நினைக்கிறேன், நேரம் குளிச்சுட்டு வெளியே வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அவன் வந்ததுக்கப்புறமா உங்ககிட்ட சொன்ன இதே விஷயத்த அவகிட்டையும் சொல்லி இன்னைக்கு நான் ப்ராங்க் பண்ண போகிறேன்.
அவளோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் கடைசியாக சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். அதாவது இந்த வைரல் ஃபீவர் வந்ததுக்கும் பேய்க்கும் என்ன சம்பந்தம், அதெல்லாம் வந்து எனக்கு ஒன்றும் புரியலை. இதெல்லாம் அதை பற்றி நான் தெளிவாக கடைசியில் சொல்கிறேன். வாங்க ப்ராங்க்குள்ளே போகலாம். ஸோ வீடியோவுக்கு தேவையான எல்லாத்தையும் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கையில் எடுத்துகிட்டு ரெடியாக இருக்கிறேன். எப்படினாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளியே வருவா. மேனா மினிக்கு உள்ளே மினிக்கிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கி.
அர்ஜுன்,
ஆ ஆ
அவங்க பார்க்கக்கூடாது சரியா?
ஆ பூச்சி தப்பா.
பூச்சியா?
குச்சு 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 அப்பா குச்சு குச்சு.
பூச்சி. ஐயோ கம்முனுரியா. சரி, அப்போ சிங்கராஜாவை கூப்பிட வேண்டியதான்.
அப்பா என்னப்பா?
அப்போ அமைதியா இரு.
குச்சு.
ஸோ
என்ன தாலி போட்டு வரணுமா வேணாமா?
மர்க்கா சொல்லு,
தாலி போட்டு வரணுமா வேணாமா?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
தாலி போட்டு வரணுமா வேணாமா?
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
தாலி போட்டு வரணுமா வேணாமாவா? வெளியே போகும்போது தாலி போட்டு வாப்பா, வீட்டுக்குள்ளதான் போட மாட்டேங்கிற.
சரி
வெளியே போகும்போதாச்சும் போட்டு வந்தேன்னா 4 பேருக்கு புருஷன் பொண்டாட்டி.
சரி, ஏடே கேட்டேன்னா போடு போடாதன்னு சொல்லுடா. அதுக்கு நச நசன்னு பேசாத.
என்ன ஜென்ரேஷனோ அது. வெளியே போகும்போது வந்துட்டு ஹேண்ட்பேக் போடவா வேணாமான்னு கேட்பியா? காசு எடுத்துட்டு வரவா வேணாமான்னு கேட்பியா?
ஏய் ரொம்ப பேசாத. பொட்டு வைக்கணுமா நெத்தியில?
பொட்டு தாலி வச்சா பொட்டு வைக்க நம்ம வாயில வந்துடும் பார்த்துக்க.
சரி விடு.
யாரா அவ? அர்ஜுனே, உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது இங்க பாரேன், உனக்குலாம் கல்யாணம் ஆகும்போது தாலியை 24 மணி நேரம் போடுற பொண்டாட்டியா தான் பார்க்கணும்.
ம் ம்
உனக்கு புரியுதா?
அப்படிதானப்பா அம்மாவும் சொன்னான்னு கேட்பான்.
ஆ
அப்படிதான் இவளும் சொன்னான். அது என்ன உண்மைதான்.
ஓ பியா.
ஆமையா, எல்லாம் பாரு.
என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன வீடியோ வீலாக எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? ஷாப்பிங் போறத?
ஷாப்பிங் போறது இல்லப்பா, இரு ஒரு அது உன்கிட்ட சொன்னா சரி இரு, நான் அப்படியே வீடியோவா எடுக்கிறேன்.
ஏய் பாலை பாத்தியா இல்லையாடா?
பாலர் பாத்தியாவா?
ஐயோ
எப்போ வச்ச?
இல்ல சிம்ல தான் வச்சிருக்கேன்.
இதே உனக்கு வேலையா போச்சா?
ஏய் சிம்ல தானே இருக்கு, இன்னும் அது பொங்க கூட இல்ல. ஏன்டா நச நசங்கிற? சரி வா கிளம்பலாம். என்ன பண்ணு இருக்கு? என்ன வீடியோ?
சரி இரு, ஒரே நிமிஷம், இந்த ஒரு வீடியோ மட்டும் என்ன அப்படியே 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 வச்சிரு, அப்படியே வச்சிரு, நான் செட் பண்ணிட்டேன்.
என்ன வீடியோ? இன்னைக்கு வீடியோ போடலன்றதுக்கு ஒரு வீடியோ போடுவே, அதுவா?
பிடிப்பா. ஏப்பா நீ உன் வேலையை பாரு, போ சாப்பிடு.
இப்படியே திருப்பி வச்சு பிடிக்கிறேன் நானு.
இரு. ஆ ஓகே, பிடி.
என்ன வீடியோ?
நான் அப்படியே சொல்லும் போதே பார்த்துக்கோ நீங்க.
ஏ எனக்கேவா?
அது உனக்கே ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கும்.
ஃபேன் யாரு? உங்க அப்பா வந்து ஆஃப் பண்ணுவாரு.
இல்லைப்பா, ஃபேன் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
வாய்ஸ்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. போலாமா?
ஏய் என்னடா போட்டோல வச்சிருக்கேன்?
வீடியோவில் மாற்று.
ஏ டைம் ஆச்சு குண்டு. எவ்வளவு நேரம் வீடியோ இது?
இது 5 நிமிஷத்துல முடிச்சிடறேன். ஒரு சும்மா ஒரு இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன்.
அங்க இங்க இருந்து நீ கூட்டிட்டு போயிட்டு அங்க வந்து இது இல்லைன்னு சொல்லிட்டா.
ஏ நீ வாப்பா, ஒரு நிமிஷம் வாப்பா. கசகசங்காதப்பா. வீடியோ எடுக்கும் போதே இவ்வளவு நேரம் நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்ப்பா எல்லாத்தையும்.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? ஆல்ரெடி வீடியோ எடுத்திருப்ப போலயே, சவுண்ட் கேட்டுட்டு இருந்துச்சு.
இல்ல இல்ல, அது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு.
சரி ஓகே போ.
போலாமா?
ம்
ம்.
இப்படி வச்சு எடுக்குவா இல்ல இப்படி வச்சு எடுக்குவா? இருடா இருடா இருடா, சும்மா உன்னை வம்பிழுத்துட்டு இருந்தேன்.
ஹலோ எப்பா, இதில் ப்ளூ பர்ஸ்லாம் கிடையாது. நான் சீரியஸாக ஒரு விஷயம் பேச போகிறேன்.
சரி சரி சரி, நான் வம்பிழுத்துட்டு இருந்தேன் உன்னைய. சரி சரி, விடு விடு.
ஃப்ளாஷ் நியூஸ்லேயே தான் வரப்போகுது.
ஃபிளாஷ் நியூஸ் வரப்போதா?
ஆமாம்.
என்னாச்சு? IDFC மாதிரி எவனாச்சும் கால் பண்ணானா உனக்கு?
இல்லைப்பா, வறண்ட எப்போ பார்த்தாலும் வறண்ட இருப்பாங்க. வா.
சரி போ.
ஹலோ கோஸ்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஏய் இருடா, கோஸ்ட் சீக்கிரம் நான் இங்க வச்சு வீடியோ எடுக்கிறேன்.
என்ன?
நல்லா பளபளன்னு இருக்கு.
இல்லை இல்லை, அதுக்கு தான்ப்பா சொல்றதை கேளுப்பா. டென்ஷன் ஆக்காத, நான் சும்மாவே டென்ஷன்ல இருக்கேன், ஃபீலிங்ஸ்ல இருக்கிறேன், சரியா?
என்ன ஃபீலிங்ஸு?
பேச வைக்காத, எடு எனக்கு கொஞ்சம்.
சரி ஓகே, சரி சரி வா வா.
நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் சரி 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 ஓகே.
நச நசங்காத.
நீ சிரிச்ச மாதிரி இரு. நீ மூஞ்சி அப்படியே நல்லா சாணி அடிச்ச
எப்பா, நீ முதல்ல என்ன வீடியோன்னு தெரியுமாப்பா உனக்கு?
ஒரு நிமிஷம் இருடா. மூஞ்ச சாணி அடிச்ச செவுரு மாதிரி வச்சிடலாம கொஞ்சம் கொஞ்சம் நல்லா மாதிரியே வச்சிருந்தேன்னா உனக்கு.
உனக்கு என்ன வீடியோன்னு தெரியல, அதனால இப்படி பேசிட்டேன்.
சரி ஓகே ஓகே.
நீ வைய முதல்ல, எரிச்சலை கிளப்பாத.
ம் ஓகே. ம்
ஹலோ கோஸ்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மிஸ்டர் பிரபாகரன்ங்கிற சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து எனக்கு உறுதுணையாக இருக்கீங்க. இன்னொரு ஒரு 500 600 சப்ஸ்கிரைபர் வந்தால் நம்ம 100K subscriber வந்துருக்கோம்.
பால் பால்மா பால்மா, நீ பயப்படாத.
அந்த ஆஃப் பண்ணிட்டு தான் வாயேன்.
சரிடா.
நீ போயா, போய் கேக் சாப்பிடியா? இந்தா காசு பத்திரமா வச்சுக்கோ.
ஏசி மட்டும் பாச்சு போட்டு போமா, கச கசன்னு இருக்கு.
எப்பா கசகசங்காதப்பா, நீ
இன்னும் 100K special வீடியோக்கு சிரிச்சுட்டே போடு. ஏன் மூஞ்சி உருன்னு வச்சு?
என்னன்னு கேளு முதல்ல.
சரி என்னன்னு சொல்லு.
நீ கேளு முதல்ல, இரு, நான் அப்படியே சொல்றேனே. ஏய், உன்னால முடிஞ்சா எடு, இல்லைன்னா நீ போயிரு தயவு செஞ்சு.
சரி சொல்லு. சரி சரி, சீனா போடாத போ.
சீனை பொல்லப்பா, நான் வருத்தத்துல இருக்கிறேன்.
சரி போ போ. ஏன் வருத்தம்?
100K subscribers வர இந்த நேரத்துல நான் ஏன் இப்படி ஒரு வீடியோ போட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மாதிரி குழப்பமா இருக்கலாம். பட் நம்ம வீட்டுல ஏன்பா அப்படி பண்ற?
மூமெண்ட் தான் இருக்கேன்டா.
எப்பா மூவ்மெண்ட் வேணாம்ப்பா, இது சோகமான வீடியோப்பா. நான் மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை குவிட் பண்றேன்ப்பா. டெவில்ஸ் கிச்சன் ஷோவை குவிட் பண்றேன்.
ஏய்
என்ன
பிராங்க் பண்றியா? டெவில்ஸ் கோஸ்டிஸ்.
உண்மையாவே குவிட் பண்றேன்ப்பா.
எதுக்கு?
ஏய், இந்த வருஷம் ஆரம்பிச்சு இன்னைக்கு 19ஆம் தேதி ஆகுது, சரியா?
வரேன், கட் பண்ணிடுறேன்.
இந்த 19ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து நார்மலா இருக்கிறோமா? 31ஆம் தேதி, டிசம்பர் 31ஆம் தேதி ஆரம்பிச்சது வைரல் ஃபீவர்.
அதுக்கும் நீ இதுக்கும் என்னடா சம்மந்தம்?
ஃபர்ஸ்ட் எனக்கு வந்துச்சு, அடுத்து அர்ஜுனுக்கு, சரி அடுத்து உனக்கு, அடுத்து அர்ஜுனுக்கு. என்னையா?
ஏய் ஸ்டக் ஆயிடுச்சுடா, ஸ்டக் ஆயிடுச்சுடா. ஆ ஆ ஆ
என்னையா?
அர்ஜுன் சொல்லுச்சு.
அர்ஜுனுக்கு காய்ச்சல் வந்துச்சுல உனக்கும்? எப்பா எனக்கு ஏதோ சரியா படலப்பா, நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றாங்க, சரியா? சரி வா, நான் எடுத்துறேன் இந்த வீடியோ எடுத்துறேன்.
சரி என்ன அதுக்கு நீ எதுக்கு லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க? பைத்தியமா நீ? இப்ப இந்த வீடியோ எடுத்து நீ வந்து நான் குவிட் பண்றேன்னு போட போறியா?
ஆமாப்பா.
என்னத்துக்கு போட போற? ஏன்டா என்னையா?
என்னையா?
காத்தல்ல.
அர்ஜுன், அப்பா கோஸ்ட் ஸ்டோரி சொல்லவா வேணாமாடா?
ஆ. சொல்ல மாட்டேன்.
சொல்ல வேணாம்ல?
ம்.
சொல்ல வேணாம்ல?
ம்.
அர்ஜுன், உனக்கு கதை சொல்லணுமா வேணாமா?
சொல்ல மாட்டேன்.
நீ வேணாம், அப்பா உனக்கு கதை சொல்லுவாரு. வேணுமா வேணாமா?
என்ன?
வேணாமா?
ம்.
இல்லப்பா, எனக்கு ஏதோ மனசுக்கு சரியா படல.
ஏய், கமெண்ட் போடுற 10 பேருக்காண்டி உன்னை வந்து ரசிச்சு பாக்குற 1 லட்சம் பேரை நீ வந்து இது பண்ணுவியாடா? பைத்தியமாடா நீ?
எப்பா கமெண்ட் பண்ண
அவ 100K subscriber வரதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கா, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த 100K சப்ஸ்கிரைபருக்கு வந்திருக்க. பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க. நம்ம கூட்டு பீச்சுக்கு போயிட்டு அவனுக்கு இது சளி ஜுரத்தை வாங்கிட்டு வந்ததுக்கு இது பேய் கதை என்ன பண்ணும்?
எப்பயுமே தானப்பா பீச்சுக்கு போறோம், அன்னைக்கு ஏன் பன்றி காய்ச்சல் வரணும்?
ஏன்னா மார்கழி மாசம் இந்த இதுல குளிர் நேரத்துல மழை நேரத்துல அப்படிதான் வைரஸ் பாக்டீரியான்னு வரும். பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காது உட்காந்துட்டு டென்ஷன் ஆயிருவேன்.
அதுக்கு பேய் தான்ப்பா காரணம்.
கஷ்டப்பட்டு உழைச்சு இது வந்து அடுத்த லெவலுக்கு இது போக போகுதுன்னு நம்ம வந்து சந்தோஷப்பட்டு இருக்க நேரத்துல இதே விட போறேன்னா என்ன, உன்னோட ஐடென்டிட்டியை விட போறேன்னா என்ன அர்த்தம்? 26க்குள்ள 1 மில்லியன் அடிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு இதுவா உத்வேகமா ஆரம்பிச்சு இந்த வருஷத்தை.
சாமி கதைகளா சொல்லலான் இருக்கேன் இனிமே.
சாமி கதை ஒரு பயிலும் பார்க்க மாட்டான்.
ஏன்பா?
ஆமா, நீ பாசிட்டிவா ஒரு வீடியோ போட்டு யாருன்னா பாக்குறாங்களான்ட்டு, இதுவே நெகட்டிவா ஒரு வீடியோ போட்டுனா தான் பாக்குறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? சாமி கதையை போட்டா எங்களுக்கே எங்க வீட்டுல எல்லா பாட்டிங்களும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிருவாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க. பேய் கதை தான் த்ரில்லிங்காக பாக்குறாங்க.
இல்லப்பா, அந்த டிஸ்க் பல்ஜி வந்தது இந்த பேய் ஸ்டோரி
நாயினால, பேயினால இல்ல.
நாயினால.
ஆமா,
இல்லப்பா, அடுத்தடுத்து இவனுக்கு உடம்பு முடியாம போனது.
அவனுக்கு உடம்பு முடியாம போனது நம்ம எல்லா குழந்தைங்களுக்குமே. இவனா அர்ஜுனை பத்தி எதுவும் பேச வேண்டாமா?
உன்னைய பத்தி எதுவும் பேசக்கூடாதா?
ஆ.
இங்க பாரு, இங்க வா, கேக் சாப்பிடுவா, ஓரமா போ.
அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது எத்தனை குழந்தைங்க அட்மிட் ஆனாங்க சொல்லு?
20-25 குழந்தைங்க.
20-25 குழந்தைங்க வீட்டு டெவில்ஸ் கிச்சன் எடுத்துட்டு இருக்காங்க அவங்க அப்பா அம்மா. அவங்களுக்குலாம் ஏன் வந்தது?
எனக்கு ஏதோ உறுத்திக்கிட்டே இருந்துச்சுப்பா, இது என்னமோ தப்பா படுது. நம்ம வந்து எல்லா பேய்களும் ஏன்னா
இவருக்கு கூட தான் விஷாலுக்கு கூட தான் வைரல் ஃபீவர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ லான்ச்ல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அவரு என்ன டெவில்ஸ் கிச்சன் அவங்க வீடியோ எடுத்துன்னு இருக்காரு? இல்ல பேய் படம் எதுலயாச்சும் நடிச்சாரா? லூசாடா நீ?
ஆனா இப்படி போடுறாங்களே கமெண்ட்ல இருந்து,
கமெண்ட் போடுறவங்க போடதான் செய்வாங்க. உன்னை ஸ்டார்டிங்ல வந்து நீ கதையை சொல்லுற போயிடுறான்னு சொன்னாங்க, நீ போனியா?
எப்படி போவேன்?
அப்புறம் இதுக்கு மட்டும் ஏன் போற?
இதுக்காண்டி உழைச்சிருக்கேன்பா.
ஏன்பா உன்னை நான் என்ன கேக்குறேன்னா, 1 லட்சம் பேர் உன்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க.
ஏன்பா டிஸ்க் பல்ஜ போய் உட்காந்து உட்காந்து வீடியோ போட்டேன்ல,
1 லட்சம் பேர் உன்னை நம்பி வந்து ஒரு வீடியோ பாக்குறாங்க. அதுல வந்து 4 பேர் 5 பேர், அந்த 4 பேர் 5 பேர் யாரா இருப்பாங்க நினைக்கிற? வெல்விஷரா இருப்பாங்க நினைக்கிறியா நீ? வயிறு எரியறவங்களா தான் இருப்பாங்க. இவனுக்கு ஏன்டா இவ்வளவு வியூஸ் போகுது, இவனுக்கு ஏன்டா இவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ல எல்லாம் கேக்குறாங்களா இல்லையா?
நம்ம கூட இருக்கவங்களே கேக்குறாங்களே வயிற்றுல ஒரு மாதிரி.
கூட இருக்கவனுங்களே கேக்குறானுங்க. அப்புறம் என்ன, அவ்வளவு பேர் வயித்தெரிச்சலை தாண்டி இன்னைக்கு நீ வந்து 1 lakh subscriber அடிக்க போறேன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். இழுத்து மூடிட்டு அவனுங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணா இப்ப எல்லாம் டிங்கிட்டு டிங்கிட்டு ஆடுவானுங்க. நான் சொன்னதெல்லாம் மூட்டான் படுறான்ட்டு.
இல்லப்பா, இந்த ஃபேமிலிக்காகவும் உனக்காகவும் இவனுக்காகவும் தான் நான் சொல்றேன்.
எனக்காக இவனுக்காக நீ பார்க்கவே வேணாம். நீ வந்து இந்த
நேத்து நீ தூங்கிட்டு இருக்கும்போது உனக்கு பின்னாடி ஒரு ஷேடோ பார்த்தேன் பெட்ல படுத்திருக்கும் போது.
இருந்துட்டு போகுதுடா. நானே அந்த ரெசார்ட் போனப்பெல்லாம் கண்ணு முன்னாடி நிறைய பார்த்தேன்டா. நான் எதனா உன்ட்ட சொன்னனா?
என்னப்பா சொல்ற?
பர்த்டேக்கு ரெசார்ட் போனோம்ல, நீங்க கீழே ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சிட்டு இருந்தீங்க, நான் மேல தூங்க வச்சுட்டு இருந்தேன்ல.
ஆமா ஆமா,
அப்ப யாரோ கதவை தட்டிட்டு உள்ள வந்த மாதிரி இருந்துச்சு. நான் திரும்பி பார்த்தேன்னா கதவு ஓப்பனே ஆகல, கதவு மூடி இருக்கு.
என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
நான் அதை சொன்னா நாங்க என்ன பண்ணுவேன், நீ வந்து என்னோட டெவில்ஸ் கிச்சன் ஸ்டோரி கேட்டுக்கிட்டு உனக்கு ஹாலுசினேஷன் ஆகுதுன்னுவேன். இல்லைன்னா நீ அந்த மைண்ட்லயே இருப்ப.
சரி அதை விட இப்போ லாஸ்ட் ஸ்டோரி எடுக்கும்போது உள்ள வந்து கதவை தட்டுச்சா இல்லையா?
வரதாண்டா செய்யும். மனுஷனுங்களுக்கே பிடிக்க மாட்டேங்குது நீ வந்து நல்லா வர்றது, பேய்ங்களுக்கு எப்படி பிடிக்கும்? அந்த மாதிரி சில தடைகள்லாம் வரதான் செய்யும். எந்த தடையுமே இல்லாம சாமி கதை சொன்னீங்கன்னா கூட ஓகே, அதுக்கு எந்த தடையும் இல்லாம சாமியே வந்து வழிவகுத்து கொடுக்கும்னு வச்சுக்கயேன். பேய் கதை சொல்லும் போது நீ எப்படி வந்து பாசிட்டிவிட்டி எதிர்பார்க்கற?
நான் ஆல்ரெடி
என்ன
சேனலை இது பண்ணிட்டேன்பா, டிசபிள் பண்ணிட்டேன்பா. அதுல இப்போ அப்டேட் ஆகாது. 12 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அப்டேட் ஆகுமா?
எங்க என் போன் எங்க?
12 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அப்டேட் ஆகுமா?
உனக்கு அறிவு மயிர் இருக்கா பிரபாகரு? அறிவு மயிர் இருக்கா இல்லையா உனக்கு?
சாரிப்பா. ஏய் நான் என்ன பண்ண சொல், ஏய் என்ன என்ன பண்ண சொல்ற?
எத்தனை நாள் அதுக்கு உட்கார்ந்துட்டு இருந்தா நீ?
இப்ப இவனுக்காகவும் உனக்காகவும் தான் நான் பண்றது.
நான் கேட்டனா?
ஏய் 100 ஸ்டோரி
ஏய், நீ வீட்ல உட்கார்ந்து கதை சொல்லாம என்ன ஆபீஸ் எடுத்து கதை சொல்லிட்டு போயிட்டா உனக்கு அப்படி தோணுச்சுன்னா என்ன மயிர் கிடையாது ஆஃப் பண்ற?
எப்பா நான் பண்ணிட்டேன்பா, டெலிட் பண்ணிட்டேன்பா.
எதுக்கு நான் டெலிட் பண்ண? அது டிசேபிள் ஆகாது.
டிசபிள் ஆகிருமா?
எப்படியும் 48 ஹவர்ஸ் ஒரு அப்டேட்.
ஏய் இப்ப நியூவா அப்டேட் விட்டுருக்கான்.
ஏன்டா டேய், டெய்லி நான் அப்டேட் செக் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா?
ஏ 12 ஹவர்ஸ்ல இல்லப்பா, நான் கேட்டேன்பா.
யார்கிட்ட கேட்ட? யூடியூப் ஓனர் கிட்ட கேட்டியா?
இல்ல இந்த இவர்கிட்ட தான் கேட்டேன், பிஹைண்ட் ரூட்ஸ்ல ஒரு அண்ணா இருக்கிறாருல.
அதெல்லாம் ஆகாது. 48 ஹவர்ஸ் வரைக்கும் நீ திரும்ப இது பண்ணிக்கலாம். பைத்தியக்கார மாதிரி பண்ணாத பிரபாகர். அதுக்கு எவ்வளவு பிரபாகர் உழைச்சிருக்க நீ?
Pushapa.
உனக்கு அறிவு மாதிரி ஒண்ணு இருந்ததுன்னா அப்படி பண்ணிருப்பியா நீ?
எப்பா நீ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
பின்ன எப்படி பேசுவாங்க? 6 மாசம் அதுக்கு எவ்வளவு உழைச்சிருக்க? டிஸ்க் பல்ஜோட முதுகு வலியோட சேர்ந்து சேர்ந்து எவ்வளவு நாள் உட்காந்து கதை சொல்லிருக்க நீ?
எப்பா என்ன என்னப்பா பண்ண?
இந்த மாதிரி ஒரு ஜுரம் வந்ததுக்கு விட்டு போறதுக்கா?
ஆல்ரெடி 50 ஸ்டோரி டெலீட்டும் பண்ணிட்டேன்பா. ஒரு 50 ஸ்டோரி மேல எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, அதெல்லாம் சொல்லும் போது தான் நமக்கு ரொம்ப உடம்பு முடியாம போச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டேன். இப்ப 50 ஸ்டோரி தான் இருக்குது அதுல.
ஏன்டா இப்படி கிறுக்குத்தனமா மூட நம்பிக்கையா யோசிக்கிற? அப்படின்னு பார்த்தா எத்தனை பேரோட கோஸ்ட் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்காங்க.
மூட நம்பிக்கையா நமக்கு நடக்கலையா? பிருந்தாவன் நகர் வீட்லயும் மதனந்தபுரத்து வீட்லயும்.
நீ இந்த கதை சொல்றதுனால உனக்கு இவ்வளவு நடக்குதுன்ற, அது மூட நம்பிக்கைடா.
அர்ஜுன் கேக் சாப்பிட்டியா? போயா கேக் சாப்பிட்டியா? போ இந்தா காசு பத்திரமா வச்சுக்கோ. அவன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறான், நீ அமைதியா இருக்கும் கொஞ்ச நேரம், நான் பாத்துக்கிறேன்.
பின்ன என்ன பண்ண சொல்ற? 100 கதையில 50 கதையை டெலிட் பண்ணி வச்சிருக்கேன்ற பைத்தியம்.
ஏ 50 கதை இன்னொன்னு போட்டுரும்பா, 250 கதை இருக்குப்பா இன்னும்.
அப்ப குவிட் பண்ண கூடாது. குவிட் பண்ண மாட்டல.
குட் பண்ணிடுறேன்பா.
எதுக்குடா பண்ண இப்ப நீ? நீ ஏன்டா டவுன் ஆகுற கண்டவன் பேசுறதுக்கும்?
நான் அதான் சொல்றேன்ல, நான் ஐயப்பன் கதைகள் அப்புறம் இந்த மாதிரி சாமி கதையா சொல்ல போறேன்.
இங்க பாரு, நீ ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ. நான் சாமி கதை
இல்லைன்னா குழந்தைங்களுக்கு, நிறைய குழந்தைங்க தானே பாக்குது மிஸ்டர் பிரபாகரனா கோஸ்ட் சேனலை.
அதுக்கு தனியா ஒரு சேனல் ஆரம்பிச்சு
அப்பா இல்ல இல்ல அதுல இந்த போகோல வர மாதிரி இந்த இதெல்லாம் சொல்ல போறேன்பா. குழந்தை கதைகள், நீதி கதைகள், இந்த தெனாலிராமன் கதைகள், அப்புறம் இந்த ஏடா ஏதோ ஒரு கதை பார்த்துட்டு இருந்தல நேத்து, என்ன கதை?
பூமர் மாதிரி பண்ணாத பிரபாகர்.
பூமரா?
பின்ன வேற என்ன?
குழந்தைங்களுக்கு சொல்றது பூமரா?
குழந்தை தெனாலிராமன் கதை, நீதி கதை, அவனுங்களே இப்ப அதெல்லாம் பாக்குறதில்ல. கோகோமெலானையும் WWEயும் பாத்துட்டு இருக்கானுங்க.
அந்த மாதிரி கெட்டு போன குழந்தைங்களை மறுபடியும் கொண்டு வர போறேன்பா, ஜெனரேஷனை உருவாக்க போறேன்.
நீ ஐயோ இங்க பாரு, இங்க பாரு,
எப்பா பேசப்படுவோம் வரலாற்றுல.
இங்க பாரு, வளர்றது பிடிக்க
நான் என்ன சொல்றேன், தனியா ஒரு சேனல் ஆரம்பிச்சு அந்த மண்ணாங்கட்டி கதையெல்லாம் நீ அதுல பாத்துக்க.
அம்மா குட்டம்மா.
திட்டாத சொல்றான் பாரு, திட்டாத. இந்த மாதிரி குழந்தைங்களை நான் பிடிக்கிறேன் சரியா? அடுத்த ஜெனரேஷனை பிடிச்சிருக்கிறேன் நானு.
அர்ஜுன் நீ கேளு அர்ஜுன், ஏன் ஏன் அப்படி பண்றேன்னு கேளு.
அர்ஜுன், நம்ம அங்க பாரு, பொம்மை கதை சொல்லவா பேய் கதை சொல்லவா? அப்பா பேய் கதையா?
பேய் கதை சொல்லு, தெரியுதா? இவன் சைஸா இருக்கவனுங்களே உட்காந்து பேய் கதை தான் பாத்துட்டு இருக்கானுங்க.
ஏன்யா
இங்க பாரு, நான் உன்னை வந்து நீ இதை மட்டும் பண்ணு, நெகட்டிவிட்டியை மட்டும் பண்ணுன்னா நான் சொல்லல. உனக்கு அது மேலேயும் கான்ஃபிடென்ட் இருந்தா தனியா ஒரு சேனல் ஆரம்பிச்சு குழந்தைங்களுக்குன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு பண்ணுன்னு தான் சொல்றேன். உனக்கு அந்த திறமை இருக்கு, நீ பண்ணலாம். நீ என்னத்துக்கு வந்து குவிட் பண்றேன்னு சொல்லிட்டு இறங்குற? உனக்கு புரியுதா இல்லையா? எத்தனை பேர் இங்க பாரு, இது பேய் ஸ்டோரி மட்டும் நரேட் பண்றதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க?
அல்ல அல்ல அம்மா அல்ல
அந்த இன்னொரு சேனல் இருக்குமே சிம்பிளி சரத்னு சொல்லிட்டு, அந்த பையன்லாம் அந்த இடத்துக்கே போய் வீடியோ பண்ணிட்டு இருக்கான். அவனுக்குலாம் ஒண்ணுமே எதனா காட்டுதா?
நானே இடத்துக்குலாம் போய் பண்ணலான்ட்டு தான் இருந்தேன்.
அதெல்லாம் ஒரு ஆணையும் நம்ம கொடுக்க வேண்டாம்.
இல்லப்பா. ஆனா அதுக்கப்புறம் இவனுக்கு வேற உடம்பு முடியாம போறது, இவங்கெல்லாம் கமெண்ட் பண்றதெல்லாம் பார்த்துட்டு என்னால அதை ஜீரணிக்க முடியலப்பா தம்பி.
ஜீரணிக்க முடியலன்னா ஜீரக தண்ணி குடிச்சுக்கலாம். நீ தேவையில்லாம இந்த இதெல்லாம் பண்ண பின்ன நான் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்க?
இங்க பாரு, உன்கிட்ட நான் காமெடி பண்ணல, இப்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க. கண்ணா
பைத்தியமே பேசல. பேசாம அஞ்சலி பிரபாகரன் சேனல் மட்டும் பாத்துக்கலாம், மிஸ்டர் பிரபாகரன் வேணாம்.
அஞ்சலி பிரபாகரன்
கிரைம் பார்ட்னர்ல ஆரம்பிக்கலாம் வா. இந்த வெப் சீரிஸ் ஏதோ எழுதிட்டு இருந்தோம்ல,
நீ அதையும் பண்ணுன்னு தான் சொல்ற. உனக்கு இதுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு, இதையும் நீ பண்ணினா இன்னும் ஒரு வருஷத்துல நீ வந்து வளர்ந்துடலாம்டா. உனக்கு புரியுதா இல்லையா?
இல்ல.
இல்லையா? அவனுக்கு புரியாதையா?
அப்பாக்கு வா.
எப்பா அந்த சேனல் ஆரம்பிச்சு 5 மாசத்துலயே இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது, இவ்வளோ நெகட்டிவா நடக்குதுப்பா.
5 மாசத்துலயே நீ 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் அடிக்க போற, அதை பார்க்க மாட்டல? நம்ம வீடியோ ரீச் ஆகுதுன்னா நம்ம எதை வச்சு தெரிஞ்சுப்போம்?
சப்ஸ்கிரைபர் வச்சு, வியூஸ் வச்சு,
இல்ல இல்ல, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வச்சு.
ஓ
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ வர ஆரம்பிக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வீடியோ நல்லா ரீச் ஆகுதுன்னு அர்த்தம். அதை பார்த்து சந்தோஷப்படாம தேவையில்லாம போயிட்டு குவிட் பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு எனக்கு ஷாப்பிங் விட்டு போகவே மாட்டியா?
காட்டன் பூச்சம்மா பாத்துக்க.
ஷாப்பிங் விட்டு போறது இப்ப முக்கியமா?
டைம் ஆச்சு, தேவையில்லாம நீ யூடியூப் குவிட் பண்ண காமெடி பண்ணிட்டு இருக்காது, எரிச்சல் ஆயிடுவேன் பிரபாகர். அதுக்கு நானும் கூட சேர்ந்து உழைச்சிருக்கேன். உன் கூட வந்து இப்ப கதை கேட்கும் போது தூங்கி உன் கூட வந்து பேய்
கதை கேட்கும்போது தூங்க தானே செஞ்ச,
நான் எடிட் பண்ணி கொடுத்ததே இல்லை உனக்கு.
எடிட் பண்ணி கொடுத்துருக்கப்பா. நான் என்ன சொல்றேன்னா, எப்பா இப்ப அதை விடுப்பா.
அப்புறம் பேய்களோட நான் குடும்பம் நடத்துறது இல்லை. இங்க பாரு, பேய்
எப்பா இந்த பேய்ங்க ஆல்ரெடி வந்துருச்சு ஃபுல்லா, சரியா?
தனியா இரு தனியா வீட்டுல இருக்கிறதுக்கே பயப்படுறேன் நான். இப்ப பேய்களோட வாழ பழகிட்டேன். எவனாச்சும் வந்து கதவை தட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஆடா போங்கடா அங்கிட்டு போங்கடா, கதவை மட்டும் தான் நீங்க தட்டுவீங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டு தூங்குற
அப்ப உங்களுக்குலாம் தைரியம் தானே கொடுக்குறேன் நானு.
தைரியம் தானே கொடுத்துட்டு இருக்க.
இப்படிதான் ஒரு பிள்ளையும் கமெண்ட்ல போட்டிருந்துச்சு. ஆனா முன்னாடிலாம் நான் பயப்படுவேன், இப்ப உங்களோட வீடியோ பார்த்து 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 எனக்கு வந்து பழகிருச்சுன்னா எதனா ஒரு பிளாக் ஷேடோ கிராஸ் ஆனா கூட நான் பயப்பட மாட்டேன், நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கறேன்னு சொல்லிச்சு.
அப்ப காட்டன் பூச்ச காட்டன் பூச்ச.
ஆனா மத்தவங்க ஏன்பா அப்படி நெகட்டிவா கமெண்ட் பண்றாங்க? இந்த மாதிரி நமக்கு ஏன்பா இப்படிலாம் நடக்குது?
நமக்கு நடக்கிறது நம்மளோட திமிருத்தனம். வெளியே ஊர் மேயாம இருக்கணும், புரியுதா? அப்படியே மேய்ஞ்சாலுமே பீச்சுக்கு அதுக்கு இதுக்குன்னு நைட் நேரம் போகாம இருக்கணும். நம்ம திமிருக்கேன்னு போயிட்டு பனியில போய் நின்றுட்டு ஜுரத்தை வாங்கிட்டு வந்துட்டோ இல்ல வெளியே போயிட்டு கூட்டமான இடங்களுக்கு போயிட்டு பன்னி காய்ச்சலை வாங்கிட்டு வந்தா அதுக்கு பேய் என்னடா பண்ணும்? பேயே செருப்பை கொண்டு அடிக்கும். ஏன்டா உனக்கு பன்னி காய்ச்சல் வர்றதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்?
இப்ப நான் தேவையில்லாம 50 வீடியோ டெலிட் பண்ணிட்டேனா?
ஆமாண்டா, ஏன்டா இப்படி பண்ணி தொலைக்கிற?
பேக்கப் கூட எடுத்து வைக்கலடா. நான் இன்னைக்கு உட்காந்து எனக்கு எல்லா வேலையுமே அடுத்து மீதி இருக்கிற 50 வீடியோ டவுன்லோட் பண்ணி வைக்கணும். இது திருத்தம் அதெல்லாம் பண்ணினா நான் வந்து திரும்ப வீடியோஸ் அப்லோட் பண்ணணும். நீ இந்த வீடியோ வந்து போட்டேன்னு வச்சுக்கோவேன், உன்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பாத்தியா, கழுவி கழுவி ஊத்துவாங்க கீழே வந்து. அதெல்லாம் உனக்கு நெகட்டிவ் கமெண்டா தெரியாதுல்ல?
நீ சொல்ற எனக்கு
இரு, இங்க பாரு, நீ நல்லா யோசிச்சு பாரு. வெளியே போனா இப்ப வந்து விஜய் டிவி பிரபாகரன் கேக்குறத விட எத்தனை பேர் டெவில்ஸ் கிச்சன் பிரபாகரன் கேக்குறாங்க உன்ன? எத்தனை பொண்ணுங்க, எத்தனை ஃபேமிலி, எத்தனை குழந்தைங்க?
நான் ஒன்று சொல்ல திட்ட மாட்டேன்ல,
என்ன
80 வீடியோ டெலிட் பண்ணிட்டேன்.
ஏன் மொத்தமா டெலீட் பண்ணிட்டு போக வேண்டியதானே? திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிச்சுக்க வேண்டியதானே?
20 வீடியோ தான் இருக்கு.
ஏன் நீ இப்படி பண்ணி தொலைக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே கடவுளே. ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிற, ஒரு வார்த்தை சொல்லி தொலைய மாட்டேங்கிற. நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்றது உன்னை வச்சுக்கிட்டு? அந்த 80 வீடியோக்கு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க? 80 வீடியோவும் 80 ஸ்டோரிடா உன்னோடது. அதுல எத்தனை ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம் நம்ம? அவனெல்லாம் அடிக்கணும்டா, திட்டுறதே கத்து இதுடா.
மறுபடியும் அந்த 80 ஸ்டோரி எடுத்து போட்டுருமா?
நக்கு 80 ஸ்டோரி என்ன ஸ்டோரினே தெரியாது.
என்னன்னே தெரியாதா?
ஆமா, 80 ஸ்டோரி என்ன ஸ்டோரி பண்ணாலும் நான் 80 ஸ்டோரியோட ஸ்டோரி ஞாபகம் இருக்கா உனக்கு? சொல்லுடா, எப்படிடா ஞாபகம் இருக்கும்?
இருக்குப்பா.
80 கதையோட கதை 80மே இருக்கு.
எப்பா இங்க இருக்குப்பா எல்லாமே. அதுதான் எனக்கு ஸ்டோரேஜ்னு கிடையாது, இதுதான் என்னோட ஸ்டோரேஜ் சரியா? இங்க எல்லாமே இருக்கு, இங்க இருந்து இது வரைக்கும் இருக்கு
ரெஜிஸ்டர் பண்ண ஸ்டோரிஸ்லாம் என்ன பண்ண? அதையும் டெலிட் பண்ணிட்டியா இல்ல அதை பிரைவேட்லயாச்சும் போட்டு வச்சிருக்கியா?
எல்லாத்துக்குமே. அது பிரைவேட்ல போட்டேன். நான் என்ன பண்றது? இப்படி எனக்கு வந்து பிள்ளை, குழந்தை, குடும்பம், உங்களுக்காண்டி தான் எல்லாத்தையும் இழக்கிறேன்.
எதுக்கு இழக்கிறேன்னு நான் கேட்கறேன். நான் இழக்க சொன்னேனா உன்னைய? நான் இழக்க சொன்னேனா? நான் சொன்னேனடா உன்கிட்ட? என்ன அறிவுன்னு இருந்தா அப்படி பண்ணிருப்பியாடா? இந்த வருஷம் ஆரம்பத்துல என்னடா பேசிட்டு ஆரம்பிச்சோம்? உடம்பு சரியில்லாம போனாலும் என்னடா சொன்னோம்? இதெல்லாம் தேறி வந்துட்டு திரும்ப வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணணும், விடவே கூடாது சேனல்னு சொல்லிட்டு அப்படிதானடா போயிட்டு இருந்தோம்.
எப்பா நானும்
உனக்கு எவ்வளவு சப்போர்ட்ரா வெளியே? 1,00,000 பேர் சப்ஸ்கிரைபர் மட்டும் தான் பேர். உனக்கு வெளியே போனா எவ்வளவு சப்போர்ட்ரா? சத்தியமா சொல்றேன், இந்த சேனல்ல ஷோ பண்ணிட்டு இருந்தப்ப கூட எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஆட்கள் வந்தாங்களான்றது தெரியாது.
எப்பா அவங்க சொல்றத சொல்லி பண்றதுக்கும் நம்மள என்னோட ஓனா பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்லப்பா.
தெரியுதுல்ல?
அது ஓகேப்பா.
அப்ப உன் உழைப்பு தானே அதெல்லாம்.
எனக்கு இல்லப்பா,
எவனோ ஒரு 4 பேர் வந்து கமெண்ட் பண்றான்றதுக்காக நீ வந்து இழுத்து மூடிட்டு போவியா? அதுல எத்தனை பேர் உனக்கு வந்து சொல்றாங்க, ஆனா உடம்பு பாத்துக்கோங்கன்னா, ஹெல்த்தை பாத்துக்கோங்கன்னா, டைம் எடுத்து கூட வேற வீடியோ போடுங்கன்னா எத்தனை பேர் சொல்றாங்க. அதெல்லாம் உன் மண்டையில ஏறாதா? நீ இந்த வந்து ஸ்டோரி போடுறதுனாலதான் உங்களுக்கு இது இருக்கு. எல்லாருமே வந்து முக்காவாசி பேர் நம்ம மேல வயித்தெரிச்சல தான் இருக்கானுங்க, புரியுதா? சுத்தி இருக்கணும், நம்ம கூட இருக்கிறவனுங்களும் சரி, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் சரி, வயித்தெரிச்சல்ல வந்து பொங்கிக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி வந்து உனக்கு கமெண்ட்டை போட்டு உன்னோட மைண்டை வந்து இது பண்றதுக்கு எவனுக்குமே ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு கமெண்ட் போட்டு அதை நம்ம மைண்டை இருக்கலாம்.
ஃபேக் ஐடில இருந்து பண்றாங்கங்கிறியா நீ? ஐயோ இது ஏன்பா முன்னாடியே சொல்ல?
இங்க இருந்ததுல அதை வச்சு யோசிக்கணும். பாசிட்டிவா திங்க் பண்ணு. இவனுங்க நெகட்டிவா கமெண்ட் பண்றான்றதுக்காக நீ வந்து உன்னோட ரத்தம் வேர்வை எல்லாத்தையும் சிந்தி உட்காந்து நீ வந்து கதை சொன்னதெல்லாம் வேஸ்டா போறதுக்காடா? அந்த டிஸ்க் வச்சப்ப எவ்வளவு கஷ்டப்பட்ட.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
சரி, நான் குவிட் பண்ணல, அதை ஆப்ஷனை மாற்றி விட்டுறேன்.
மாத்தி விட்டு தோல ஒரு காஃபி போட விடுறியாடா? அர்ஜுன், அந்த காஃபி போட்டு எடுத்துட்டு வா. காஃபி தூள் டப்பா எடுத்துட்டு வா.
எப்படின்னா நம்ப மாட்டான், இருங்க இப்போ வரட்டும். ஃபைனலாக ஒரு கவுண்டர் கொடுக்கலாமா?
அங்க என்ன முளை
நான் மீதி இருக்கிற 5 வீடியோ 10 வீடியோவும் டெலிட் பண்ணிடுறேன் பாபசாமா.
பிஞ்சு போக பாக்குற உனக்கு டென்ஷன் ஆனா நான் வச்சிருவேன் பாக்குறா.
ஏ போப்பா, நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு இப்போ நீ அவனு தான் முக்கியம் சரியா? இந்த நெகட்டிவ் வைப்ஸ் இந்த கம்யூனிட்டிலாம் எனக்கு தேவையே கிடையாது. ஸோ அம்மா வந்துக்கிட்டு ஸோ அவங்க கமெண்ட் போடுறாங்கிற கண்ணில் சொல்ல புரட்சி மங்கையே. ஏ அர்ஜுன், அம்மா பாடுற புரட்சியாளர் ஆகிட்டாங்க. தோழரே இங்கே வாங்க. என்ன தோழரே, நீங்கள் ப்ரைம் வீடியோவில் விடுதலை 2 ரிலீஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ புரட்சிகரமாக பேசுகிறீங்களே தோழர். ஸோ மக்களே, நீங்கள் ஏமாந்த மாதிரி தான் நம்ம புரட்சி மங்கை மேல் இவளை வந்து புரட்சி மங்கைன்னு தான் கூப்பிட போகிறேன், புரட்சி பேச்சாளர் தான் கூப்பிட போகிறேன் அஞ்சலியை.
சும்மா டென்ஷன் பண்ணாதடா.
எப்படியோ ஏமாற்றி ஒரு பிராங்கை பண்ணியாச்சு. வருஷ கணக்கு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த பிராங்க் பண்ணி.
ஏன்டா இப்படி இல்லாம பிராங்க்? நீ அப்ப நீ டிசேபிள் பண்ண ஐடியா
எதுவும் அதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியாதுப்பா. டிசபிள்லாம் பண்ண மாட்டேன். ஆக்சுவலாக நீ பிராங்க் ஆகிட்ட ஒத்துக்கணும் சரியா? பிராங்க் ஆயிட்டா. ஏன்னா இவ்வளோ புரட்சியெல்லாம் பேசவே மாட்டாங்க.
பிராங்க் ஆகல, டென்ஷன் ஆயிட்டேங்க.
டென்ஷன் ஆன அப்படின்னாலும் ஒன்று தானே, நம்பிட்டேல நான் சொன்னதை.
ஏன்னா அந்த டெவில்ஸ் கிச்சனுக்காக இவன் உழைச்ச உழைப்பு எவ்வளோனா அவ்வளோ. இவனை வந்து இவனால ஒரு 5 மினிட்ஸ் கூட உட்கார முடியாதுன்ற சுச்சுவேஷன்ல இருந்தான். ஸ்டார்டிங்ல அந்த டிஸ்க் பல்ஜான புதுசுல வந்து
விடுப்பா, அதெல்லாத்தையும் வீடியோலயே சொல்லிட்டப்பா, விடுப்பா.
அவ்வளோ இதுல இருந்தப்போ உட்காந்து 5 நிமிஷம் உட்காந்து ஸ்டோரி சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் படுத்துட்டு திரும்ப 5 நிமிஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண மக்களே. அந்த அந்த இந்த டெவில்ஸ் கிச்சன் அந்த அந்த சேனலுக்கு வந்து அவ்வளோ உழைச்சிருக்கான். திடீர்னு வந்துட்டு நான் வந்து குவிட் பண்ண போறேன்னு சொன்னா எனக்கு மனசு படபடக்குமா?
நான் பண்ண மாட்டேன்பா, நான் சும்மா தான்ப்பா சொன்னேன்.
கமெண்ட் பண்றவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நீ அதுக்காக
அது எப்பா நான் பாசிட்டிவாக வர கமெண்ட்ஸும் நமக்குன்னு இருக்கிற ஏபி ஃபேமிலி யார் யார் கோஸ்டிஸ் யாருங்கிறது எனக்கு தெரியும் பர்சனலாகவே. நான் கமெண்ட்ஸ்லாம் பார்த்து வச்சிருக்கேன் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் யார் யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ நீ கவலைப்படாதப்பா தம்பி, உன்னைய சும்மா ப்ராங்காக தான் அப்படி பண்ணேன்.
உன் கூட சண்டை போட்டு சண்டை போட்டு காஃபியே ஆறி போச்சுடா.
ஸோ சரி, கோல்டு காஃபியாக குடி. இன்னும் என்னால் ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா கோல்டு காஃபி ஆயிரும், அப்போ குடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், லைக் பண்ணிருங்க. அப்புறம் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பின்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோஸ்ட்டுக்கும் இவ ஆல்ரெடி நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இவ இந்த பிராங்க்லேயே சொல்லிட்டா இருந்தாலும் நான் சொல்கிறேன். நம்ம அவக்காய்ச்சலுக்கேன்னு சொல்லிட்டு டிசம்பர் 31ஆம் தேதி பனியில் வந்துட்டு அங்கே போனது தப்பு, பீச் ஓரமாக அந்த பெசன்ட் நகருக்கு, சரியா?
30ஆம் தேதி.
அங்கே போனது மட்டும் இல்லாமல் அடுத்த நாளே வந்துட்டு வேற எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கும் போகணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரிலாம் நம்ம அலைகிறதுனால தான் நமக்கு வந்திருக்கு, யார்கிட்ட இருந்தோ வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கும் பேய்க்கு என்ன சம்பந்தம்? ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி புறணியை கிளப்புறவங்கலாம் வந்து விட்டுருங்க.
இதுல ஒரு சிலர்லாம் வந்துட்டு குழந்தைக்கு வந்து இம்யூனிட்டி இல்ல, நீங்க வந்து நியூட்ரிஷியஸான ஃபுட்டு தர மாட்டேங்கிறீங்க.
நியூட்ரிஷனுக்கு இது கொடுங்க.
நான் வீட்டுல 24 மணி நேரம் என்ன கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க.
சும்மா என்னத்தையும் சொல்லக்கூடாது.
எது அம்மாக்கு தெரியும்.
அது குழந்தைனா அப்ஸ் அண்ட் வாழ்க்கைனா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதான் செய்யுங்கிற மாதிரி குழந்தைனா வரத்தான் செய்யும்.
ஏங்க இவனை அட்மிட் பண்ணும்போது 12 குழந்தைங்களை அட்மிட் பண்ணாங்க. அந்த 12 அதுக்கடுத்து 10.
ஆமா, அதுக்கடுத்து 10.
அவ்வளவு குழந்தைங்களுக்கும் என்ன இம்யூனிட்டி கம்மியா இருக்கா? அவங்க வீட்டுல எல்லாம் நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு கொடுக்கலையா? இல்ல அவங்க வீட்டுல எல்லாம் பேய் கதையா சொல்லிட்டு இருக்காங்க? எரிச்சலா வருது, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க. It's okay சொல்லுங்கிற மாதிரி சொல்லி நமக்கு என்ன ஆகுதுன்னா, அதெல்லாம் நாங்க மைண்ட்ல எடுத்துக்க மாட்டோம்னு வச்சுக்கோங்க.
சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் போயிடுறது.
அதெல்லாம் நாங்க அதுக்கு நாங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம். இருந்தாலும் அந்த மாதிரி கமெண்ட்ஸ்ல வரும்போது ஏ ஏ ஏ யாராவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால அந்த மாதிரி கமெண்ட்ஸ் இது எங்களுக்கு வந்து தெரியும், குழந்தைய எப்படி பாத்துக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பேய் கதை சொல்லும் போது வந்து வீடு எப்படி வச்சுக்கணும், எங்க வீட்டுல சொல்லணுமா சொல்லக்கூடாதா, அது ஒருவேளை வந்து பேக் ஃபயர் ஆகுதுன்னா அது வந்து உங்களுக்கு முன்னாடி எங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதை நாங்க வந்து பார்த்துப்போம். நீங்க வந்து போடுற வீடியோ பார்த்து நல்லா என்டர்டெயின்மெண்ட் ஆகி என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் இந்த உடம்பு சரியில்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் வீடியோ போடுறது எதுக்காக அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கணுன்றதுக்காக கிடையாது. நீங்க
உங்களோட குழந்தைங்களை நீங்க ப்ரிவென்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான்.
உங்களோட குழந்தைங்க, உங்க வீட்டுல இருக்கிற குழந்தை, அது வந்து குழந்தைங்க வச்சிருக்கிற அம்மாக்கள் வந்து அதை கரெக்டா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அது இந்த ஆண்டிங்க அங்கிளுங்க இந்த மாதிரி இந்த பூமர்ஸ் எல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா, நீதால தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. அதுக்காக நாங்க வந்து வீடியோ போடல. எங்க பேபிக்கு வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு, நீங்க உங்க பேபியை வந்து அந்த மாதிரி ஆக விடாம ப்ரிவென்ட் பண்ணிக்கோங்க, எங்கேயும் கூட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தை வளர்ப்புல நாங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மா தனியா தான் வளர்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால நாங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற எல்லா விஷயத்தையும் எங்களை மாதிரி குழந்தை வளர்த்துட்டு இருக்கிற அப்பா அம்மாங்களுக்கு வந்து நாங்க ஒரு அவேர்னஸா நாங்க இதை பண்ணிட்டு தான் இருப்போம். நீங்க கமெண்ட் பண்றீங்கன்றதுக்காக நாங்க அதெல்லாம் நிறுத்தவும் போறது கிடையாது. அண்ட் என்டர்டெயின்மெண்டான வீடியோஸ் வரும்போது நீங்க என்டர்டெயின்மெண்ட்டும் ஆகுங்க.
ஆமா,
கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த நான் எங்க மேல இருக்கிற குறைய சுட்டி காட்டுறேன்னு சொல்லிட்டு போட்டு நாங்க டக்குன்னு நீங்க வந்து
அதுவும் சில இதுங்கெல்லாம் வந்து வெஞ்சின்ஸ் எங்க காட்டுறதுன்னு தெரியாம நேருக்கு நேரா பேச முடியாம நம்ம கேங்ல இருக்கிறதுங்களே தான். அதுங்க என்ன பண்ணுதுங்கன்னா ஃபேக் ஐடிலாம் கிரியேட் பண்ணி அதெல்லாம் வந்து பண்ணுதுங்க.
ஆமா ஆமா
அதெல்லாம் வந்து இவ இப்ப சொன்னா இல்லையா, அதுதான் என் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்துச்சு.
கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு பேராகிராஃப் இது பண்ணி பண்ணுவாங்க. எதுக்கு நாங்க ஒரு செகண்ட் டெலிட் பண்ணி விட்டு போயிருவோம், தேவையா உங்களுக்கு?
ஆமா, இல்லைன்னா ஹைடு பண்ணி விட்டுருவேன். இத்தனை நாளாக தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க.
ஆமா
எதனா நமக்கு பிடிக்காத கமெண்ட் இல்லை நெகட்டிவாக வருதுன்னா நான் அந்த அவனுக்கு ஹைடே பண்ணி விட்டுருவேன். ஹைடு மீன்ஸ் இதுக்கப்புறம் நம்ம சேனல் அவங்க பார்க்கவே முடியாது, நம்ம கிட்ட வரவே முடியாது. புதுசாக ஒரு ஐடி கிரியேட் பண்ணி தான் வரணும். அப்படி அவன் எத்தனை ஐடி கிரியேட் பண்ணி வந்து எதனா நெகட்டிவாக போட்டாலும் நான் ஹைடு பண்ணி விட்டுருவேன். இப்படி தான் கிரைம் பார்ட்னரில் இது மிஸ்டர் பிரபாகரில் மட்டும் கிட்டத்தட்ட 250 பேர் இந்த மாதிரி ஹைடு பண்ணி விட்டுருக்கிறேன். பிடிச்சா நான் ஆரம்பத்திலே சொல்லுவேன், பிடிச்சா பாரு, இல்லைன்னா பேசாமல் போயிருமே. வேணும்னே உள்ள வர வேண்டியது. முழுசாவும் பார்க்க மாட்டானுங்க, முழுசாவும் பார்க்க மாட்டாங்க.
கதையை ஃபுல்லா பார்க்க வேண்டியது இல்லடா. ஒரு சிலர்லாம் கதையை ஃபுல்லா பார்த்துட்டு அதுல வந்து எதனா ஒண்ணு சொல்லணுமேன்னு சொல்லுவாங்க.
அதையுமே நான் சொல்லியிருப்பேன் லாஸ்ட்ல, இல்லைங்க இது வந்து என்னோட ஓன் ஸ்டோரிங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம். சரி ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், நமக்கு end of the day நம்ம புரட்சி மங்கையை வந்து இது பண்ணிட்டோம், ப்ராங்க் பண்ணிட்டோம்.
ஏய் போடா.
அது போதும் எனக்கு. இந்த ப்ராங்க் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிருங்க, Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணிருங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்படியே நம்ம மிஸ்டர் பிரபாகரன் சேனல் சைடும் வாங்க, அங்கேயும் வந்து இன்னொரு 500 subscriber, 500 Subscriber தான்.
Hello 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 hello.
ஸோ அங்கே வந்து அங்கேயும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸை அடிச்சிருவோம்.
3 லட்சம் பேர் இருக்காங்க நம்ம சேனலை பாக்குறது. கிட்டத்தட்ட 1 மில்லியன் பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க, சரியா?
ஆமாப்பா,
Daddy,
அதுல 3 லட்சம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. நீங்க இப்பதான் 1 லட்சம் வந்திருக்கீங்க. இருங்க, வருவாங்க வருவாங்க.
வரணும் வரணும், வெயிட்டிங்.
அர்ஜுன் பாய் ஏபி ஃபேமிலி சொல்லிடு.
Bye, family.
இப்போ சொல்லு,
பாய் சொல்லு.
Bye.
AB family
சேர்த்து சொல்லு. பாய் ஏபி சமாளி.
bye, AB family
Bye, bye, listen, family.
love you.
Adieu.
Flying kiss கொடுத்துரு.
ஆ.
Love you.
Adieu.